வானே நாங்கள் தங்களின் தரிசனத்தால் வெறும் மகிழ்ச்சி அடைகிறோம் எப்போதும் எங்களின் வாழ் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்தருளுங்கள் நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும் தங்கள் பாதாங்குலத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் பஜனையின் வாழும் பகலங்களின் வாழும் எங்களின் மனம் ஆசிர்வதியுங்கள் ஆசிர்வதியுங்கள் தங்களின் அருள் நல்லெனவில் எங்களை பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகடும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையும் ஸ்ரீ சாய் பகவானின் அருட்கருணையினால் உடல்நலம் மேலாயின் நிறை செல்வம் புகழ் உயர்கல்யானவற்று வாழ்நாள் முழுவதும் பலமோடு வாழ்வோம்